இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஃப்ரெஷ்ஷாக எழுந்து இன்றைக்கி வந்து எல்லாம் முடிச்சிடணும், குக்கிங்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு சில வேலைலாம் இருந்தது, கட்டிங் ஒர்க்லாம் இருந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் வேகமாகவே எழுந்துட்டேன். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்துட்டேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து எல்லாத்தையும் கட் பண்ணி இன்றைக்கான சமையல் என்ன அப்படின்றத பார்த்துட்டு நான் கட் பண்ணி எல்லாம் வச்சு ரெடி பண்ணி நம்ம வந்து தாளிக்கலான்னு போகும்போது கரண்ட்டு போயிடுச்சு. ஏன்னா எல்லாத்தையும் வந்து அரைக்கணும், நான் அரைச்சா தான் அந்த குழம்பு பண்ண முடியும். ஸோ கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்றனால எதுவுமே பண்ண முடியல. சம்டைம்ஸ் வந்து கரண்ட் சீக்கிரம் வந்துடும், எப்போவுமே மோஸ்ட்லி கரண்ட்டு போகாது. இன்றைக்கி கரண்ட்டு போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹாஃப் கரண்ட்டாக வந்து நான் அதுக்கப்புறம் மோட்டர் போடனால கரண்ட்டு போயிடுச்சு. நான் கூட ஃப்யூஸ் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு சரி வர்றதுக்கு லேட் ஆகுமோ என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. நானும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணி பார்த்தேன், அதுக்கப்புறம் வரலை. சரி இனி வெயிட் பண்ணோம் லேட் ஆகிடும் அப்படின்றனால அன்றைக்கி வந்து நான் லெமன் சாதம் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் இதை மட்டும் வந்து பண்ணிட்டேன். அதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். வெங்காயம் நிறைய நல்ல வேளை தாளிக்கல, நான் வந்ததுக்கப்புறமே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிதுனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவனை தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடித்தேன். ஏன்னா நான் ஒரு பிளான் பண்ணி எந்திரிச்சேன், பட் நடந்தது வந்து அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. இதுவே பாதி நேரம் போயிடுச்சு. இன்றைக்கி நான் மார்னிங் சாப்பிட்டதே ஒரு லெவன் தேர்ட்டி போல தான் இருக்கும், அந்த மாதிரி டைம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும்னு நினச்சிட்டு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு தெரியும் எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு நாலு ட்ரெஸ் கட் பண்ணுற மாதிரி இரு இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் அவங்க காலேஜில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு செட் ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே டெலிவரி பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் டக்குன்னு முடிக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கே கட் பண்ணாதான் எல்லாம் முடிச்சு அவங்களுக்கு கொரியர் பண்ண முடியும் அப்படின்னால நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் போனனால ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து நான் இருக்கிற வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி வேலைலாம் வந்து பார்த்து முடிச்சுட்டு நான் வந்து மித்துனை தூங்க போட்டுட்டு ஃபஸ்ட்டு வேலை கட்டிங் ஒர்க் தான் வந்து பார்த்தேன். முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட் பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. நினச்ச மாதிரியே அந்த நாலு ட்ரெஸ்ஸுமே வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. ஆக்சுவலி இந்த சிஸ்டர் பற்றி சொல்லியே ஆகணும். நான் வந்து இன் பிட்வீனில் பிரேக்கில் இருந்தேன் இல்லையா, அப்போ எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்பப்போ, என்ன சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா, ஏன் வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க, ஏன் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி கேட்டே இருப்பாங்க. சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்டிச்சிங்லாம் ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரின்ட்டு நானும் சரி சிஸ்டர் சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்ட்டு விட்டுட்டேன். நான் அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மறந்துட்டேன், இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். அவங்க வீடியோ பார்த்து தான் வந்து அகைன் என்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி சொல்லவே இல்லை சிஸ்டர், எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி எனக்கு ஒரு நாலு செட் ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணணும் சிஸ்டர், எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு உடனே சொன்னாங்க. உடனே வந்து செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. எனக்கு என்னென்னா நான் பிரேக்கில் இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் என்னைய வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, மறுபடியும் வந்து ட்ரெஸ் அப்டேட் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு நிறைய டெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சில ரீசன் தான் நான் அகெயின் வந்து இந்த ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. அண்ட் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்ன அப்படின்னா, உங்களுக்கு பேக் பெயின் இல்லையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பேக் பெயின் இருந்தது, ஃபஸ்ட்லாம் ரொம்ப இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு செவன் டு எயிட் மந்த்துக்கிட்ட நல்லாவே பேக் பெயின் இருந்தது. பட் போக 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 கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பேக் பெயின் இருக்கும் அப்படின்னு கேட்டாலும் கிடையவே கிடையாது. அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலி நம்ம ஃபீட் பண்ணும்போது உட்காந்துருக்க பொசிஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி பேக் பெயின்கான ரீசன். இதுதான் மெயின்லி எனக்கு ஒரு டாக்டர் சொன்னது. ரொம்ப கூன் போட்டு குனிஞ்சு நம்ம ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப பேக் பெயின் ஆகும். ஸோ ஃபீட் பண்ணும்போது நம்ம பொசிஷன் வந்து எப்பவுமே நம்ம முதுகெலும்பு முதுகுத்தண்டு வந்து கொஞ்சம் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பில்லோஸ்லாம் வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக் பெயின் வந்து வராது. ஸோ பட் இருந்தாலும் என்னால் ஒரு ஒன் இயர் கிட்ட சமாளிக்க முடியல தான். கீழெல்லாம் படுக்கவே முடியாது. கீழே படுத்தா எந்திரிக்கவே முடியாது. ஒரு ஆள் கையை பிடிச்சி தூக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது. போக போக ஓரளவுக்கு ஓகே ஆகிடுச்சு. நல்லா எக்ஸசைஸ்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லுவாங்க. எங்கேங்க நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக டைம் இருக்காது. குழந்தைய பார்க்க மட்டும் தான் டைம் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணாலே பாதி வந்து நம்மளோட பாடி வந்து நல்லா நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ ட்ரெஸ்ஸை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மித்துக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணதுக்கப்புறம் மித்துக்குட்டி எழுந்துட்டாங்க. மித்து எழுந்ததுக்கப்புறம் வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அண்ட் அவன் கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். சீரியஸ்லி இந்த வேலைக்கு போகிற அம்மாங்கள்லாம் உண்மையிலேயே கிரேட்டு தாங்க. ஏன்னா குழந்தைய விட்டுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய பெயின். சீரியஸ்லி என்ன பண்ணுறானோ ஏது பண்ணுறானோ, அவன் கூட நம்ம விளையாடுறதில்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு ஒரு கில்ட் இருக்கும். ஸோ எனக்கே நான் வீட்டிலேருந்து வேலை பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. மித்துக்கிட்ட ரொம்ப நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அவனை வந்து நான் விளையாட விட்டு நான் என்னோடய வேலையை தான் வந்து பார்க்குறேன். ஒரு சில டைம் தான் அவன் கூட நான் விளையாடுறது, சொல்லித்தரது, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது எனக்கே இப்படி இருக்குது அப்படின்னா சீரியஸ்லி வேலைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஈவினிங் போல் கோழி பண்ணை கிளம்பி போயாச்சு. மித்துக்குட்டி வந்து அப்பப்போ எங்கேயாவது வெளியே போனால் தான் அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ரிலாக்ஸடாக இருக்கும். அதனால் வந்து வெளியே கூட்டி போயாச்சு. தோட்டத்துக்கு போயிட்டு கோழிலாம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆவார். கோழிலாம் பார்த்தாலே பயங்கர எக்ஸைட் ஆவார். வெளியே போனாலே பயங்கர எக்ஸைட் தான் மித்துக்கு. ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். அண்ட் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எப்பவும் போல் நைட் வந்து மித்துக்குட்டிக்கு வந்து சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நாமளும் வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்கியாச்சு. ஸோ இந்த டே வந்து இப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video. Take care. Bye.